ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழக அரசு வழங்கியிருக்கக்கூடிய பொங்கல் பரிசு தொகுப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ பொங்கல் பரிசு தொகுப்பு ரூபாய் ஐயாயிரம் வரை எந்தெந்த ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வழங்க போகிறாங்க, எந்தெந்த தேதிகளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதற்கான டோக்கன் வந்து வழங்க போகிறாங்க, யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஐயாயிரம் ரூபாய் ப்ளஸ் பொங்கல் பரிசு தொகுப்பு, வேட்டி, சேலை இவை அனைத்துமே கிடைக்க போகுது அப்படின்ற டீட்டெயில்ஸ் தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் இந்த கவர்மெண்ட் சம்மந்தமான ரெகுலர் அப்டேட் அண்ட் ஸ்கீம்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த ஒரு வீடியோவை ஒரு லைக் பண்ணுங்க. நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. அல்வா மருதி ஐயாயிரம் ரூபாய் ரேஷன் கார்டுகளுக்கு அள்ளித்தரும் தமிழக அரசு, இவர்களுக்கு மட்டும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ யார் யாருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு கிடையாது, யார் யாருக்கெல்லாம் பொங்கல் பரிசு தொகுப்பு இருக்குது, இதற்கான டோக்கன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த தேதிகளில் இருந்து வழங்க போகிறாங்க அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அனைவருக்கும் மகளிர் உரிமை தொகை, அரசு ஊழியருக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் உள்ள பல்வேறு திட்டங்களை திமுக அரசு செயல்படுத்த இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் வரும் பொங்கலுக்கு ஒவ்வொரு ரேஷன் கார்டுகளுக்கும் தலா ஐயாயிரம் ரூபாயை பொங்கல் பரிசு வழங்க தமிழக அரசு திட்டமிட்டுள்ளதாகவும் இதற்கான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என கூறப்படுகிறது. அதே நேரத்தில் சிலருக்கு பொங்கல் பரிசு கிடையாது. பொங்கல் பரிசு யாருக்கெல்லாம் கிடையாது என்பதை கிடையாது என்பதை ரேஷன் அட்டை வைத்திருப்பவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு வீடியோவில் யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பொங்கல் பரிசு தொகுப்பு இருக்குது, யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பொங்கல் பரிசு தொகுப்பு அப்படின்றது கிடையாது அப்படின்றத நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸாக சொல்கிறேன். நீங்கள் ரேஷன் அட்டை வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு தான். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போனா தான் உங்களுக்கு பரிசு தொகுப்பு இருக்குதா இல்லை இல்லையா அப்படின்றத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ எந்த வருடமும் இல்லாத அளவுக்கு இந்த வருடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தேர்தலுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்க அப்படின்னா திமுக அரசாங்கம் வந்து நமக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு ரூபாய் ஐயாயிரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொக்க பணமாக வழங்கப்படலாம் அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த ரொக்க பணம் யாருக்கெல்லாம் கிடைக்கும் யாருக்கெல்லாம் கிடைக்காது அப்படின்றத பார்க்கலாம். இதில் முக்கியமாக அரிசி அட்டைதாரர்கள், இலங்கை தமிழர்கள், மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பங்களை பயனடைகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொங்கல் பண்டிகைக்காக ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு வழங்கப்பட்டது. ஸோ வந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நமக்கு யாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா பொங்கலுக்கு ரொக்க பணம் எதுவுமே வழங்கப்படலை. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அப்போ தேர்தல் நடந்தது. அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி ஐநூறுரூவாய் வந்து ரொக்க பணமாக வழங்கினாங்க நம்மளுடைய அதிமுக ஆட்சி. இதற்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து பார்த்திங்க அப்படின்னா திமுக அரசாங்கம் வந்து மக்களை கவர்ற வகையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரூபாய் ஐயாயிரம் வந்து வழங்கப்படலாம் அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. ஸோ யார் யாருக்கெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரிசி அட்டைதாரர்கள். இதன் மூலம் இரண்டு கோடி இருபது லட்சத்துக்கு மேற்பட்ட குடும்பங்கள் பயனடைந்தன. முன்னாள் அதிமுக ஆட்சி காலத்தில் இந்த பரிசுடன் ரொக்க பணமும் வழங்கப்படுகிறது. ஆரம்பத்தில் ஐநூறு வழங்கப்பட்ட நிலையில் பின்னர் ஆயிரம் ஆக உயர்த்தப்பட்டது. கடைசியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ரொக்க பணமும் பொருட்களும் வழங்கப்பட்டது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் இருபத்தைந்து ஆண்டுகளில் அரசு எந்த விதமான ரொக்க பரிசை வழங்காமல் இருந்தது. இது பொதுமக்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு மக்கள் மனதை கவரும் வகையில் தமிழக அரசு ரூபாய் ஐயாயிரம் ரொக்கம் பரிசுடன் சிறப்பு பொங்கல் பரிசு தொகுப்பும் வழங்க திட்டத்தை ஆய்வு செய்து வருகின்றன என தகவல்கள் வெளியாகின்றன. கிட்டத்தட்ட இதற்காக பத்தாயிரம் கோடி ரூபாய் நிதி நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. தமிழகத்தில் தற்போதைய சூழலில் சுமார் இரண்டு கோடியே இருபது லட்சம் குடும்ப அட்டைகள் இருக்கிறது. இதற்காக ஏறக்குறைய பன்னெண்டாயிரம் கோடி ரூபாய் தேவைப்படும். அதற்கான நிதி ஆதாயத்தை தயாரி தயார் செய்ய நிதியமைச்சருக்கு தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. ஸோ ஐயாயிரம் ரூபாய் பொங்கல் பரிசு மட்டுமல்லாமல் ஒரு கிலோ பச்சரிசி, வெல்லம், முழு கரும்பு, ஏலக்காய், முந்திரி பருப்பு உள்ளிட்ட வேட்டி சேலை ஆகியவற்றையும் வழங்க தமிழக அரசு திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. பொதுவாக ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைவருக்கும் பரிசு தொகுப்பு கிடைக்கும் என்றே நம்பப்படுகிறது. ஆனால் சிறு சில விதிவிலக்குகள் உள்ளன. தற்போது ரேஷன் கார்டுகளில் முன்னுரிமை அட்டை, முன்னுரிமை அற்ற அரிசி அட்டை, முன்னுரிமை அற்ற சர்க்கரை அட்டை, பொருளில்லா ரேஷன் அட்டை ஆகியவை உள்ளன. இவர்களில் வந்து முன்னுரிமை அட்டை, அந்தோதயா அன்ன யோஜனா அரிசி அட்டை, முன்னுரிமை அற்ற அரிசி அட்டை, முன்னுரிமை அற்ற சர்க்கரை அட்டை ஆகியவற்றிற்கு பொங்கல் பரிசு தொகுப்புடன் கூடிய ரொக்க பணமும் கிடைக்கும். ஆனால் பொருளல்லா ரேஷன் அட்டை வெறும் அடையாள அட்டையாக மட்டுமே இருக்கும். எனவே இந்த வகையான ரேஷன் அட்டை வைத்திருப்பவர்கள் நியாய விலைக் கடைகளில் பொங்கல் பரிசு தொகுப்பை பெற முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது. ஒருவேளை தேர்தலை கருத்தில் கொண்டு அனைத்து வகை ரேஷன் கார்டுகளுக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என்ற தகவல்களும் வெளியாக உள்ளது. ஸோ அனைத்து வகையான ரேஷன் அட்டைதாரர்களுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா பொங்கல் பரிசு வழங்கப்படலாம் அப்படின்றதையுமே வந்து சொல்கிறாங்க. விரைவில் இதற்கான டோக்கன் வழங்கும் முறைகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு செயல்படுத்தப்படும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ விரைவில், அதுவும் இந்த டிசம்பர் மாதத்திலேயே இதற்கான டோக்கன் வந்து பார்த்திங்க அப்படின்னா வழங்கப்படலாம் அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ கவர்மெண்ட்டு சம்மந்தமான இந்த ரேஷன் கார்டு சம்மந்தமான பொங்கல் பரிசு தொகுப்பு சம்மந்தமான ரெகுலர் அப்டேட் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஒரு லைக் பண்ணிவிடுங்க. Thank you.